தலைவர் தலைவர் எம்ஜிஆர் அம்மா பொன்மேர் தெய்வங்களை வணங்கி எழுச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற எழுச்சி பயணத்தில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய மாநில பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் முன்னாள் அமைச்சர் சகோதரர் நைனார் நாகேந்திரன் அவர்களே மாவட்ட செயலர் தசை கணேசராஜா அவர்களே மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்களே எங்களுடைய கட்சியுடைய நிர்வாகிகளே பெரியவர்களே தாய்மார்களே அனைவருக்கும் என்னுடைய முழுக்க நன்றிகளை தான் வணக்கம் மழை அதிகமாக கொட்டுது கொட்டு மழையில் மக்கள் வெள்ளத்தை வாக்கிட்ட பொழுது இங்கே திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி வெற்றி பெற்று விட்டது வே மக்கள் அண்ணா திமுக பக்கம் அண்ணா திபுகா கூட்டணி பக்கம் மக்களுக்காக அண்ணா திமுக அத்தனை திட்டங்களை நிறைவேற்றுவிடும் இது ஒரு நெல்ல சீமை புனிதமான இடம் எங்கே விடுதலை போராட்ட தியாகி வா உசி உருளுக்கு அம்மா ஆட்சி காலத்தில் மணிமிடம் கட்டப்பட்டது ஆன்மை முதல்மைச்சர் இந்த காலகட்டத்தில் வா உஜி அருளுக்கு சட்டம் என்ற வளாகத்திலே திருவுறப்படத்தை திறக்கப்பட்டது இன்னும் பல திட்டங்கள் கொண்டுவதற்குனா திமுக ஆட்சி உங்களுக்கு துணை நிற்கும் என்ற இந்த நேரத்திலே தெரிவித்து திமுக ஆட்சியில் ஒழுங்கா அடிவார் சீர்கிட்டு விட்டது ஏன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் இன்னைக்கு நீ தேர்வு அண்ணா திமுக வந்தது முற்றிலும் தவறு மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி திராவிட முன்னேற்றக் கழகம் அங்கு வைத்தது அந்த காலகட்டத்தில் தான் நீட் தேர்வை கொண்டு வரப்பட்டார் அதே போல சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கட்டது என்று நம்முடைய பாரத ஜனதா கட்சி தலைவர் குறிப்பிட்டார் இன்றைக்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றிய தீர்வு நேரத்தில் தெரிவித்து கொலைவாசு உயர்வு இன்றைக்கு கட்டு

வாக்களித்து மாபெரும் வெற்றியை தேடி தார்கள் என்று இருக்கிற கோப்பி வேண்டி கேட்டு மழை நீங்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அரசாங்கம் இது உங்களுடைய கட்சி ஆகவே அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெறும் அதிமுக ஆட்சி அமைக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்